Hi, welcome to Kalaipriya's lifestyles. இது ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான், கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோஸ். ஒரு ஃபார்ட்டி இன்ச்சு சுற்றளவு உள்ள ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக எந்த அளவுக்கு ஈஸியாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் லென்த்தாக பார்த்தா தான் அதோட வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். நான் அந்த வீடியோட ஃபுல் லிங்க் வந்து ஏரோ மார்க்கில் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டு, பேக்கு அண்ட் பட்டி இதெல்லாம் வந்து எப்படி கரெக்டாக எந்த அளவுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கட்டிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். இது ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதோட final look. Okay, thank you.